வணக்கம். மத்திய அரசை எச்சரித்த விஜய். மத்திய அரசு தமிழர் மீதும் தமிழர் நாகரிகம் மீதும் கை வைத்தால் கண்டிப்பாக அதற்கான பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். தமிழர் நாகரிகம் என்பது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. உலகிலேயே மூத்த மொழியான தமிழ் மொழி, இவற்றின் மீது கை வைக்க மத்திய அரசு இனி ஒருபோதும் துணியக்கூடாது. மேலும் கீழடி பகுதியில் அகழ்வாய்வுகளை மேற்கொண்டு அறிக்கையை முறையாக சமர்ப்பித்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் அசாமுக்கு மாற்றப்பட்டதற்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பல்வேறு விதமான அகழ்வாய்வுகள் நடைபெற்று வருகிறது. கீழடியில் நடைபெற்ற அகழ்வாய்வின் மூலம் தமிழர் நாகரிகம் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த அகழ்வாய்வு தொடர்பான அனைத்து அறிக்கைகளையும் முறையாக ஆய்வு செய்து இவற்றை மத்திய அரசிற்கு சமர்ப்பித்தார் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள். ஆனால் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள்தான் கீழடியின் முதல் கட்ட மற்றும் இரண்டாம் கட்ட ஆய்வுகளை மேற்கொண்டார். ஆனால் இவர் தொடர்ந்து தமிழர் நாகரிகத்துக்கு ஆதரவாக இருக்கிறார் என்பதனால் இவரை மாற்றிவிட்டு ஸ்ரீதர் என்பவரை அங்கு கொண்டு வந்தார்கள். அவர் மூன்றாம் கட்ட ஆய்வினை மேற்கொண்டார். அப்பொழுது மீண்டும் மீண்டும் கிடைத்த பொருட்களை தான் இங்கு கிடைக்கின்றது, இங்கு சொல்லிக்கொள்ளும் அளவில் ஒன்றும் இல்லை, இங்கு புதிய பொருட்கள் எதுவும் இல்லை, இது தேவையற்ற ஒரு சோதனை என அகழ்வாய்வை மூடிவிட்டார். பின்பு விழித்து கொண்ட தமிழர்கள் அனைவரும் கேள்வி கேட்க ஆரம்பித்தார்கள். இதனால் தமிழக அரசு தொடர்ந்து நான்காம் கட்ட ஆய்வு, ஐந்தாம் கட்ட ஆய்வு என தற்பொழுது பத்தாம் கட்ட ஆய்வுகள் வரையிலும் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. அதே சமயத்தில் முதல் கட்ட மற்றும் இரண்டாம் கட்ட ஆய்வுகள் தான் முக்கியமான ஆய்வுகள் என கூறப்பட்டு வருகிறது. இந்த ஆய்வுகளை மேற்கொண்டவர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள். அவர்கள் தொடர்ந்து தமிழர்களின் நாகரிகத்தை சிறப்பாக ஆய்வு செய்து அறிக்கையை வெளியிடக்கூடாது என்பதனால் மத்திய அரசு அவரை அசாமுக்கு இடமாற்றம் செய்துள்ளது. மேலும் தமிழர் நாகரிகத்தை அவர்கள் என்றுமே மதிப்பதில்லை. தமிழருக்கென்று ஒரு நாகரிகம் இருக்கக்கூடாது என்பதே இவர்களது எண்ணம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமையான நாகரிகம் உள்ளது. ஆனால் இது போன்ற பழமையான எந்த விதமான தரவுகளும் இல்லாத வட இந்தியாவில் பல கோடி ரூபாயை செலவழித்து மத்திய அரசு தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் சரஸ்வதி என்ற ஒரு நதியே இல்லை. புராணத்தின் அடிப்படையில் சரஸ்வதி நதியில் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளுகிறோம் என சரஸ்வதி நதிக்காக பல்லாயிரம் கோடி செலவிட்டு மத்திய அரசு ஆய்வுகளை மேற்கொண்டது. அங்கு எதுவுமே இல்லை. இப்படி தொடர்ந்து வட இந்தியர்கள் தான் இந்தியாவின் பூர்வ குடிகள் என்று எப்படியாவது நிறுவிவிட வேண்டும் என்பதற்கான பல்வேறு கட்ட ஆய்வுகளை இந்திய அரசு செய்து வருகிறது. ஆனால் அது ஒருபோதும் இதுவரையிலும் அவர்கள் நினைத்தது போன்று நடைபெறவில்லை. அங்கு எதுவும் கிடைக்கவும் இல்லை. ஆனால் தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் தொடர்ந்து சிவகலை, கீழடி, ஆதிச்சநல்லூர் போன்ற பகுதிகளில் பல்வேறு விதமான அகழ்வாய்வுகள் நடைபெற்று தமிழர்களின் நாகரிகம் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என வெளி உலகத்திற்கு தெரிய வந்துள்ளது. ஆனால் அவற்றை மூடி மறைக்க தொடர்ந்து மத்திய அரசு பாடுபட்டு வருகிறது. இவற்றை ஒருபோதும் ஏற்க முடியாது என தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்துள்ளது. நன்றி.